நான் உங்கள் Vettrilai josiyar ஜெயம் கிருஷ்ணராஜ். 23/12/2024 ராசி பலன் உங்களுக்காக. திங்கள் கிழமை உத்திர நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம் ஆக 9 நட்சத்திர பாதங்களுடைய கன்னிராசி நேயர்களே, உங்களுடைய ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் இன்று மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாவீர்கள். உங்களுடைய ஆரோக்கிய ஸ்தானத்தில் சூரிய பகவான் சஞ்சாரம் செய்வதால் உங்களுடைய ஆரோக்கியம் கூடும். 7ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதால் பலவிதமான தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். கவனமாக இருங்கள். 11ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்வதால் பூமி, நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். கணவன் மனைவிக்கிடையில் ஒற்றுமை குறையும். கவனமாக இருங்கள். உங்களுடைய உடம்பில் நீர் சம்பந்தப்பட்ட உடல் உபாதைகள் இருக்கும். கன்னி ராசிக்கு 7ஆம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதால் அதனால் நாளைக்கு கன்னிராசி ஸ்பெஷல்.